قال الله سبحانه وتعالى: أحسن كما أحسن الله إليك. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற உயர்ந்த மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அதன் வழிகாட்டிகளாக நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித சமூகம் முழுமைக்குமான ஒரு சிறந்த வழிகாட்டியாக வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சிறந்த வழிகாட்டியாக இருந்தார்களோ, அவர்கள் நம்மிடத்தில் கொடுத்து விட்டு போன அந்த தீனும் அது எல்லா காலகட்டத்திலும் சிறந்த வழிகாட்டுதல்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. மார்க்கத்தினுடைய போதனைகளாக இருக்கலாம், மார்க்கம் போதிக்கின்ற அல் குர்ஆனாக இருக்கலாம், அதை விளக்க வந்த அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாவா இருக்கலாம். இவைகள் அத்தனையுமே மனித சமூகத்திற்கு பொதுவானவை. மனிதர் சமுதாயம் வீடேற்றம் பெறுவதற்கு சில வழிகாட்டுதல்களை தருகின்றவை. அப்படியானால் மனித சமூகத்திற்கு இடையூறாக அதில் எந்த கருத்தும் இருக்க முடியாது. மனிதர்களை மீட்பதற்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அங்கே எப்படி மனிதர்களுக்கு விரோதம் இருக்க முடியும்? திருக்குரானிலே யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களேன்னு கூப்பிடுது. யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னு ஈமான் கொண்டவர்களேன்னு அர்த்தம். குரான்ல யா ஐயுஹன்னாஸ்ன்னு வருது பல இடங்கள்ல. மனித சமூகமே அப்படின்னா அப்ப மனிதர்கள் அத்தனை பேருக்குமாக அல் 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 குரான் பேசுகிறது. அப்ப எல்லோருக்கும் நான் அறிவுரை சொல்ல வந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்ற போது அது ஒரு சாராரை மட்டும் எப்படி அது விரோதித்து பேசும்? எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரலாற்றையும் அல் குர்ஆனையும் ஆய்வு செய்த அறிஞர்களாய் பார்க்கப்பட்ட மனிதர்கள் அல்ல அத்தனை பேரும் சொன்னார்கள், திருக்குர்ஆன் என்பது ஒரு பொதுமறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்திலே தோன்றிய மாமனிதர். பெர்னாட்சாட்டை கேட்டாங்க, இந்த உலகம் நிம்மதியாக இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. பெர்னாட்ஷா ஒரு பெரிய அறிஞர். மீண்டும் முகமது நபி இந்த உலகத்துக்கு வர வேண்டும் என்று அவர் சொன்னார். நாம் யோசிக்கிறோம், உலகத்தினுடைய நிம்மதிக்கு நபிகள் பெருமானார் வழிகாட்டினார்கள் என்று வருகின்ற போது நிம்மதிக்கு இடையூறாக இருக்கிற அத்தனையும் ரசூலுல்லாஹ் நீக்கி இருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். மனித சமூகத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குமோ அதை எல்லாத்தையும் களை எடுத்தார்கள்.
வர்க்க ரீதியான போராட்டமா, அதற்கு ஒரு முடிவு கொடுத்தார்கள். நிற ரீதியான பிரச்சனை இருக்குதா, அதுக்கு ஒரு முடிவு கொடுத்தாங்க. ஜாதிய ரீதியான ஒடுக்குமுறைகளா, இதிலிருந்து மனித சமுதாயத்தை மீட்டார்கள். வேற எதுலெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறாங்க, வட்டியில மாட்டி இருக்கிறாங்க, குடியில் மாட்டி இருக்கிறார்கள், அதையெல்லாம் நீக்கினாங்க. குல சண்டைகளில் இருந்தார்கள், அதை நீக்கினார்கள். இப்படியே நீங்க இருபத்தி மூணு வருஷம்தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. ஒரு பட்டியல் போட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேனான்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ் கடைசி நேரத்தில். ஆமா, எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க. ஐயாமுல் ஜாஹிலியாவில் இந்த சமூகத்தில் இருந்த எல்லாத்தையும் காலுக்கு கீழே போட்டு புதைச்சிட்டேன். இனி வந்து அவற்றையெல்லாம் நீங்கள் மீட்டெடுத்து விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இங்கே நாம் புரிந்து கொண்டு கொண்டோம், மனித சமூகத்திற்கு தேவையான வழிகாட்டுதல்களை கொடுத்துட்டு கடைசியா சொன்னாங்க, பல்லிகு அன்னி வலவாயா, நான் கொண்டு வந்திருக்க இந்த மார்க்கத்தை இங்கே நிறுத்திடாதீங்க, உலகம் முழுக்க கொண்டு போங்க. யாரெல்லாம் இங்கே வந்திருக்கீங்களோ உங்கள் மேல உள்ள பொறுப்பு, இத்தனை ஆண்டுகள் என்னோடு வசித்து வாழ்ந்து இந்த மார்க்கத்தை புரிந்த உங்கள் மீது இருக்கிற பொறுப்பு என்னன்னு கேட்டால், இது ஜசீரத்துல் அரப் என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இந்த மார்க்கம் அப்படியே நின்றுவிடக்கூடாது, இது எல்லா இடத்துக்கும் போக வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்து விட்டுத்தான் விடைபெற்றார்கள் என்று ஹதீஸ்களில் பார்க்கிறோம். இப்படி ஒரு முழுமையான மனித சமூகத்திற்கு வழிகாட்டுதல்களை தந்திருக்கிற மார்க்கத்தில் எப்படி ஒரு துவேஷமான கருத்துக்களோ அல்லது கலவரத்தை வன்முறையை தூண்டுகின்ற ஆர்வமூட்டுதல்களோ இருக்க முடியும்? குர்ஆன்ல யுத்தம் பற்றி வருது, சண்டை சச்சரவு பற்றி வருது, யுத்தத்தில் எப்படி நடந்துக்கணும்னு வருது. இதுவெல்லாம் ஒரு வன்முறையை தூண்டுகிற விஷயம் இல்லையான்னு சில பேர் கேட்குறாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய லட்சியத்தோடு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு வருகிறார்கள். அங்கே அதை ஏற்காதவர்கள் ஒரு பக்கம், ஏற்று அதை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். ஏற்றவர்கள் மீது அவர்கள் செய்கிற துஷ்பிரயோகங்களை நாம் பட்டியலிட்டு பார்க்கிறோம். ஊரை விட்டு துரத்துறாங்க, கடுமையான தாக்குதல்கள், ஆண்களும் பெண்களும் கொல்லப்படுகிற ஒரு காட்சி, ஊரை விட்டு விரட்டப்படுகிற காட்சி, ஓடி வேற ஊருக்கு போய் உட்கார்ந்திருந்து அங்கேயும் படையெடுத்து வருகிற சூழல், இதுவெல்லாம் தொடர்க்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அடிக்க வேணாம், தடுக்க செய்யலாமா இல்லையா? முதியவர்களையும் பெண்களையும் குழந்தையும் காப்பதற்கு நீங்கள் களத்துக்கு வந்தவர்களை தடுக்க வேண்டாமான்னு கேட்டா இது வன்முறையா? ஊருக்குள்ளே புகுந்துவிட்ட கலவரக்காரர்களை நீங்கள் ஒடுக்குங்கள் அப்படின்னு குர்ஆன்ல இருக்குதுன்னா இது வந்து எப்படி தீவிரவாதம் தூண்டுதுன்னு எப்படி நம்ம எடுக்க முடியும்? இதுவெல்லாம் பாதுகாப்பு இல்லையா? ஒரு நாடு ஒரு நாடு தன் இராணுவத்திற்கு சில கட்டளை இடுகிறது. இந்த கட்டளைகள் இன்றைக்கே கடுமையாக இருக்கிறதே, அன்றைக்கு வெறும் உடல் வலுவையும் சிறு சிறு ஆயுதங்களையும் கொண்டிருந்த அவர்களிடத்துல என்ன கட்டளை வரும்?
உங்களை காத்து கொள்வதற்கு நீங்கள் தடுத்து நிறுத்துங்கள். இதுதான் குர்ஆன்ல உள்ள போர் சார்ந்த அத்தனை வசனங்களுக்கான சுருக்கமான வார்த்தை. இது எப்படி வன்முறையாக முடியும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு சுமூக சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்றால், உங்களின் உதவி என்பது முதலில் உங்கள் எதிரிகளுக்கு இருக்கட்டும் என்றார்கள். நீங்கள் எதை செஞ்சாலும் எந்த உபகாரம் செஞ்சாலும் உங்கள் எதிரிகளை நோக்கி இருக்கட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார் ஒரு சுமாமா என்ற ஒரு சஹாபி. அவர் வந்து மதீனாவுக்கு மக்காவுக்கு வந்து ஹஜ்ஜுக்கு வருகிறார், உம்ராவுக்கு வருகிறார். அங்கே இருப்பவர்கள் எல்லாம் அவரை கொஞ்சம் கேலியாக பேசுகிறார்கள், தடுக்கிறார்கள். அவர் சொன்னார், மக்காவில் வந்து உணவு தேவைக்கு வந்து கோதுமை தேவைப்படுது, இன்ன பிற பொருளெல்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். யமாமாவிலிருந்து வருகிறது. யமாமாவினுடைய அதிபர் தான் நான். என்னிடத்துல இப்படி நீங்கள் நடந்து கொண்டு விட்டீர்கள். எனவே மக்காவின் மீது நான் பொருளாதார தடை போடுறேன். யமாமாவிலிருந்து இனி ஒரு நெல் கூட இங்கே வராது அப்படின்னு போயிட்டார். போனவர் அப்படியே தடை சட்டத்தையும் போட்டார். மக்காவினுடைய ஒட்டுமொத்த உணவு தேவையும் அந்த யமாமா தான் முக்கியமான ஒரு பங்கை தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தது. பஞ்சம் வந்து விட்டது மக்காவில். மக்காலெல்லாம் மக்கா மக்களெல்லாம் ஒன்று கூடி அந்த மனிதரிடத்துல போய் கேட்கிறார்கள். அவர் வந்து மாத்துறதாக இல்லை. என்ன செய்தார்கள்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி இது பற்றி பேசுவதற்கு அபூ சுஃபியான் மதீனாவுக்கு வந்து விட்டார். இப்படி நடந்து விட்டது, அவரிடத்துல நீங்கள் சொல்லுங்கள், மக்காவில் இருக்கிறவங்களும் உங்க சொந்தக்காரங்க தானே அப்படின்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரசூலுல்லாவோடு எதிர்த்து நின்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுமாமா என்கின்ற அந்த சஹாபி ரலியல்லாஹுக்கு எதிர்க்கிறார்கள் என்பதற்காக வேண்டி நீங்கள் உணவை தடுப்பது முறையானதல்ல. அவர்கள் எதிரிகளாகவே இருந்துவிட்டு போகட்டும். அவர்களுக்கு நம் நாம் செய்கிற நம் தரப்பிலிருந்து போகிற எதுவும் அது மாற்றப்படக்கூடாது. அந்த ஒப்பந்தம் என்றைக்கும் நிறுத்தப்படக்கூடாது. நீங்கள் உணவை விநியோகம் பண்ணுங்கள், அங்கே வியாபாரத்தை தொடருங்கள், உங்கள் வடிவத்தில் உள்ள பொருளை தடுத்து நிறுத்தாதீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த சஹாபி ரலியல்லாஹு அந்த அந்த கவர் யமன் நாட்டினுடைய கவர்னராக யமாமாவுடைய அந்த அதிபர் பொருட்களை அனுப்பினார்னு பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்த்து இருக்கிறவர்களிடத்திலும் யுத்த களங்களில் அந்த சண்டை இருந்ததை ஒழிய பொதுப்படையாக பார்க்கிற போது உதவி செய்கின்ற நேரடியாக அவர்களுக்கு உதவுகிற பண்பை கொண்டிருந்தார்கள். நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எப்போதும் ஒரு அம்மா வந்து மண்ணை போட்டே இருக்கும், கல்லை போடும், குப்பையை போடும், முள்ளை எரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற போதெல்லாம் பண்ணும். திடீர்னு அந்த அம்மாவை காணாம்.
எங்க அவங்கள காணான்னு கேட்டாங்க. அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் போய் நலன் விசாரிக்கிறார்கள், என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்டார்கள். இந்த ஹதீசுகளை எல்லாம் நாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சமகாலத்தில் எதிரிகள் இருந்தார்கள். ஆனால் எதிரிகளோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட வழிமுறைகள் இருக்கிறதே, அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவர்களை போய் நலன் விசாரித்தார்கள். அவர்களுக்கென்று ஒரு சமூகமாக ஊராக இருந்து அவர்கள் பிரச்சனை செய்தாலும் அந்த ஊர் மக்களுக்கும் அந்த ஊருக்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ பல நற்பணிகளை செய்து காட்டினார்கள். எனவே இஸ்லாம் என்பது மனங்களை வென்றது எதனால்? யுத்தங்களால் அல்ல, அவர்களிடத்திலிருந்து உயர்ந்த பண்புகளால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வைத்தார்கள். ஃபுத்திஹத்தில் மக்கத்து பில் அஹ்லாக், ஃபுத்திஹத்தில் மதீனத்து பில் அஹ்லாக் போன்ற ஹதீஸ்கள் உண்டு. மதீனா நகரம் நற்குணங்களால் வெற்றி கொள்ளப்பட்டது என்று குறிப்பிடுவார்கள். மக்காவில் வந்து யுத்தம் நடக்கலை, கடைசி நேரத்தில் ரசூலுல்லாஹ் வந்து மன்னிச்சேன்னு சொன்னாங்க, எல்லாரும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. யுத்தம் நடக்காமல் ஒரு மன்னித்து விட்டேன் என்ற ஒரு வார்த்தை இஸ்லாத்துக்குள் வர வைத்தது என்றால், இஸ்லாம் எந்த வகையில மனித சமூகத்திற்கு இடையூறான கருத்துக்களை தனக்குள் கொண்டிருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை புரிவதற்கும் மார்க்கத்தை பற்றிய உண்மை நிலைமைகளை மக்களுக்கு எடுத்து வைப்பதற்குமான நல்ல பண்புகளை நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹான்.